Hello friends, welcome back. So இன்றைக்கி sbo வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரீ ஐடி. ஸோ எல்லாத்துக்குமே இனி பிரேக்குக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணும்போது ஃப்ரீயாகவே ஐடி போட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி பே பண்ணி யாரெல்லாம் ஐடி போட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு பேமெண்ட் எல்லாமே வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் வந்து ரொம்ப பெரிய சந்தோஷமான விஷயந்தான். எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ இதில் என்ன ஒரு பெரிய பெனிஃபிட் வரும் அப்படின்னா, இப்போ நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரெஃபரல் கோல்டுக்கோ இல்லை பதினஞ்சு ரெஃபரல் டைமண்டுக்கோ அப்கிரேட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னும் வந்து ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ணி ஃபஸ்ட்டு sbo ஸ்டார்ட் பண்ணும்போது அப்போ பேசிக்கில் இருந்தவங்க கூட பெரிய டீம் கொடுக்காம சிங்கிளாகவே ஐடியை மெயின்டைன் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அது ஏற்கனவே சொல்லியிருந்தார் அவர். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். ஈஸியாக டீம் பண்ணலாம். ஸோ பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க இல்லை தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஒரு டூ தௌசண்ட் பே பண்ணணும் இல்லை six thousand five hundred pay பண்ணணும் அப்படிங்கும்போது அவர் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இது ஆன்லைன் நம்பி பே பண்ணலாமா வேண்டாமான்னு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஸோ நமக்கு தெரிஞ்ச எப்படியும் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு ஐம்பது பேராவது தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, பக்கத்து வீடு, கிளாஸு, இல்லை ஸ்கூலில் படிக்கிறவங்க, இல்லை காலேஜ் படிக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி ஈஸியாக ஒவ்வொருத்தரும் அசால்ட்டாக ஐம்பது பேர், நூறு பேர், சில பேர் ஆயிரம் பேரெல்லாம் கூட ஈஸியாக சேர்த்தலாம். அந்தளவுக்கு வந்து ஏன்னா ஃப்ரீ அப்படிங்கும்போது நிறைய பேர் வந்து ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஃப்ரீ ஐடி கொடுத்துட்டு உங்களுக்கு டெய்லி வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் இல்லை ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது தாராளமாக எல்லாருமே வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா sbo ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நூற்றம்பது பேர் உங்களுக்கு கி முப்பது பேர் இருந்தால் B D O officer monthly fifteen thousand salary, நூற்றம்பது பேர் இருந்தால் ப்ரைம் லீடர் அப்புறம் ஃபிஃப்டி தௌசண்ட் சேல்ரி, அப்புறம் ஒன் பை ஒன் அப்படி கமாண்டர் வரைக்கும் டூ லேக்ஸ் வரைக்கும் சேல்ரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இனி இந்த ஃப்ரீ ஐடி இருக்கிறதுனால எல்லாருமே ஈஸியாக ப்ரைம் லீடராகவோ பிடிஓ கமாண்டர் எல்லாருமே ஈஸியாக மாறிட முடியும். ஸோ ஏன்னா அது அப்படியே ஃப்ரீ லிங்க் அப்படிங்கும்போது அழகாக ஒரு டீம் வந்து சூப்பராக செட் ஆயிரும். உங்களுக்கு கீழே ஒரு ஐம்பது பேர் இருக்காங்கன்னா ஒரு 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 ஒருத்தரும் வந்து ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் ஃப்ரீ ஐடி சேர்த்து விட்டாங்கன்னா எல்லாருமே வந்து டாப் பொசிஷனுக்கு சீக்கிரமே போயிடலாம். ஆனால் இதில் எல்லாத்துக்குமே வந்து அந்த பிடிஓ, ப்ரைம் லீடர் இல்லை கமாண்டர் இந்த சேல்ரி கிடைக்குமா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். என்றைக்குமே வந்து இலவசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ ஃப்ரீயாக ஒரு விஷயம் கிடைக்கிது அப்படின்னு. ஆனால் அதில் உள்ள அதுக்குள்ள உள்ள பாதிப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக என்றைக்குமே இருக்கும். நீங்கள் ப்ராக்டிக்கலாக எல்லா விஷயத்துலையும் பார்த்துக்கலாம். எங்கெல்லாம் ஃப்ரீயான ஒரு விஷயம் கிடைக்குதோ அதுக்கு பின்னாடி நிறைய பிரச்சனைகள் வந்து எப்போவுமே இருக்கும். இப்போ நமக்கு வந்து நம்மளுடைய தேவைகள் என்ன அப்படின்னா, லைஃப் லாங் மாதம் ஒரு பத்தாயிரரூவா இல்லை டெய்லி ஒரு ஐம்பது ரூபா இல்லை டெய்லி ஒரு நூறுரூவா கிடைச்சா கூட அது நிரந்தரமாக லைஃப் லாங் ஒரு ஆன்லைன் ஜாபில் கிடைச்சிது அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அது வந்து மாதம் பத்து ரூபா கிடைச்சாலும் ஓகே, ஏதோ ஒரு சப்போர்ட்டுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கலாம். ஆனால் அது இந்த மாதிரி ஒரு இலவசம் கொடுக்கும்போது அது நீடிக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ நமக்கு வந்து ஒரு ஒரு மாதத்தில் ஐம்பதாயிரம் சம்பாரித்து, ரெண்டு மாதத்தில் சம்பாரித்து, மூணு மாதத்தில் பிரேக் விட்டுட்டு போகிறத விட லைஃப் லாங் ஒரு சின்ன அமௌண்ட்டுனாலும் அது கண்டினியூவாக கிடைக்கணும். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ கொடுக்கும்போது இப்போ நீங்கள் ரெண்டு லட்சம் பேர் எஸ்பிஓவில் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஃப்ரீ அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணால் கண்டிப்பாக அது ஒரே மாதத்தில் ரெண்டு லட்சங்கிறது இருபது லட்சமாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இருபது லட்சம் பேருக்கு இதே சேம் இன்கம் டெய்லி ஐம்பது ரூபா ஒரு ஃப்ரீ ஐடியில் ஒருத்தர் ஜாயின் பண்ணி டெய்லி ஐம்பது ரூபா கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதுக்கு என்ன பிளான் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அந்தளவுக்கு என்ன தான் அவங்க வந்து பிஸ்னஸ் பிளான் கொண்டு வந்தாலும் ஸோ இருபது லட்சம் மக்களுக்கு ஒரு மாதம் கழிச்சு இருபது லட்சம் பேர் வர்றாங்க அப்படின்னா அந்த இருபது லட்சம் பேருக்கு இன்கம் கொடுக்கணும். ஸோ அந்த இன்கம் கொடுக்கணும், வித்ட்ரா கொடுக்கணும், ஒரு பெரிய சின்ன ப்ராசஸ் கிடையாது. அதுக்குண்டான சைட் சப்போர்ட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் வந்து எங்கேயுமே ஸ்ட்ரக் ஆகாமல் அந்த இருபது லட்சம் மெம்பரையோ இல்லை அதுக்கு மேலேயோ வர்றவங்களை அப்படியே ட்ராவல் பண்ணி கொண்டு போகணும். ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு டார்கெட் தான் sbo பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஃப்ரீ ஐடி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஐம்பது ரூபா கொடுப்பாங்களா, இல்லை வந்து அமௌண்ட் கம்மி பண்ணுவாங்களா, இல்லை எல்லாத்துக்குமே டோட்டலாக கம்மியாகுமா அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் நமக்கு தெரியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. சங்கர் சார் கூட சொல்லியிருந்தார், எல்லாருமே வந்து ஃப்ரீயாகவே வந்து ரெஃபரலே கொடுக்காம டைமண்ட் வரைக்கும் அப்கிரேட் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ ஆல்ரெடி டைமண்ட் அப்கிரேட் ஆனவங்க மந்த்லி வந்து ஒரு தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த இன் இன்ட்ரோ போனஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி பெரிய பெரிய டீம் கொடுக்கும்போது ஸோ அவங்க வித்ட்ரா பண்ணும்போது அதுலேருந்து ஒரு டென் பர்சன்டேஜ் இன்ட்ரோ போனஸ் வந்துச்சு அப்படின்னா ஸோ ஒரு பேசிக் ஐடியில் இருக்கிறவங்க கூட மாதம் ஒரு ஐம்பதாயிரரூபா ஈஸியாக சம்பாதிக்கலாம் இல்லையா? ஸோ அது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ அவ்வளோ பெரிய டீம் எல்லாத்துக்கும் ஒரு ஐம்பது நூறு பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து அந்த இன்ட்ரோ போனஸ் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக் ஐடியில் இருந்தால் கூட ஐம்பதாயிரரூபா நீங்கள் ஈஸியாக ஏர்ன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு பேசிக் ஐடியில் இருந்துகிட்டே நம்ம மாதம் ஒரு ஐம்பதாயிரரூபா ஏர்ன் பண்ணுற மாதிரி, அதுவும் நிரந்தரமாக சங்கர் சார் வந்து நிறைய ஒரு பிளான்ஸ் வச்சுருக்கேன், நிறைய கம்பெனிகளோட டைஅப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ பெரிய டீம் இருக்கும்போது அதை வச்சு நிறையா ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நம்ம மூலமாக ஒரு இன்கம் எடுத்து அதை நமக்கே கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி அவங்க ஏர்ன் பண்ணி நமக்கு கொடுக்குறது பாசிபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா யாருக்குமே வேலைக்கு போகணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நீங்கள் வந்து ரெகுலரான ஒரு மாதம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு எவ்வளோ பேர் வந்து எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலை செய்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது எதுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வருது இல்லையா? ஸோ ஒரு வீட்டில் ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேர்த்துக்கு ஒரு ஃப்ரீ ஐடி போட்டு அவங்களுக்கு கீழே ஒரு ஐம்பது ஐம்பது பேரை சேர்த்து மாதம் ஒரு ஐம்பதாயிரரூவா போன இன்ட்ரோ போனஸ்லேயும் அந்த மாதிரி விஷயங்களில் சம்பாதிக்க முடிஞ்சுதுன்னா ஸோ வேலைக்கு போகணுங்கிற அப்படி கட்டாயம் இல்லாமல் போயிடும் இல்லை? ஸோ அந்த மாதிரி ஒரு அது ஒரு நெகட் அது ஒரு நெகட்டிவான விஷயமாகவும் வரும். நம்ம கேட்குறதுக்கு பாசிட்டிவாக தோணும், ஆனால் இது வந்து பாசிபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்தான். ஒரு வேலைக்கே போகாமல் வீட்லேயே இருந்துட்டு நம்ம ஒரு இதுவுமே வந்து ஒரு மெயின் ஜாபாக பண்ணிவிட்டு ஒரு மாதம் ஒரு நல்ல ஒரு இன்கம் எடுக்கலாம். ஆனால் இது பாசிபிளாக இல்லையா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி.
எஸ்பிஓக்கு வந்து நம்ம எப்பவுமே முழு சப்போர்ட் எப்பவுமே இருக்கும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. sbo பிரேக் விட்டாலும் சரி, இல்லை sbo வந்து ரொம்ப லாங் பிரேக் விட்டாலும் சரி, இல்லை என்ன ஆனாலும் சரி, எஸ்பிஓக்கும் சங்கர் சாருக்கும் நம்மளுடைய சப்போர்ட், என்னுடைய சப்போர்ட் எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி தான் எல்லாத்துடைய சப்போர்ட்டும். ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் sbo மீண்டும் இந்த ஃப்ரீ ஐடினால் ஒரு ஸ்ட்ரகிளில் வந்து யாருக்கும் கொடுக்க முடியாமல் ரெண்டு மாதம் கொடுத்துட்டு மறுபடியும் பிரேக்கு, இவ்வளோ பேர்த்துக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் எஸ்பிஓட்ட கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, ஃப்ரீ ஐடி கொடுங்க, தப்பு இல்லை. ஏன்னா அது நீங்கள் என்ன பிளான் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது தெரில. பட் இருந்தாலும் சங்கர் சார் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் தான் சொல்லியிருக்காரு. டென் பர்சன்டேஜ் வந்து சேஞ்ச் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஃப்ரீ ஐடிங்கிறது சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் அதில் வந்து நிறைய பாதிப்புகள் இருக்குது. லைஃப் லாங் கொண்டு போகிற ஒரு விஷயத்தை வந்து ஃப்ரீ ஐடி வச்சு கொண்டு போக முடியுமா என்ன அப்படிங்கிறது கூடிய சீக்கிரத்தில் தான் தெரியும். பட் இப்போவே வந்து ஆல்ரெடி டிலே ஆயிடுச்சு. ஸோ எகெயின் வந்து இந்த ஃப்ரீ ஐடி பேஸ் பண்ணி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இந்த மந்த் எண்ட் ஆயிரும். ஸோ இந்த மந்த் எண்டு கூட உறுதியாக ஸ்டார்ட் ஆகுமா அப்படிங்கிறது தெரில. ஸோ அந்தளவுக்கு லென்த்தாக போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்யூச்சரில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய விருப்பமும். கண்டிப்பாக sbo இந்த விருப்பத்தை கம்ப்ளீட் பண்ணும். கம்ப்ளீட் பண்ணி ப்ராப்பராக ஒரு சின்ன அமௌண்ட் கொடுத்தாலும் ஒரு லைஃப் லாங் கிடைக்கிற மாதிரி கொண்டு போகும்னு உங்களை மாதிரி நானும் நம்பிகிட்ருக்கேன். இந்த ஃப்ரீ ஐடி வந்து sbo நினச்சா கண்டிப்பாக கொடுக்க முடியும். எதனால் அப்படின்னா, இப்போ நம்ம பே பண்ணுற அமௌண்ட் வந்து அவங்க அந்த க்ளவுட் ஸ்டோரேஜ்க்காக தான் பே பண்ணுறாங்க. ஸோ மற்றபடி அந்த ஆட் பார்க்குறது வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குற இன்கம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் மெயில் கேன்சல் பண்ணிவிட்டு, ஸோ க்ளவுட் ஸ்டோரேஜ் பே பண்ணுறோம், எங்களுக்கு மெயில் வேண்டாம், அதுக்கு பதிலாக நாங்கள் ஐடி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம், அவங்க ஆட் பார்த்து அதில் இன்கம் எடுத்துக்கிட்டோம், நாங்களும் அவங்களுக்கு இன்கம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் sbo நினச்சா பண்ண முடியும். ஸோ எந்தளவுக்கு ப்ராக்டிக்கலாக இருக்கும் அப்படிங்கிறதா தெரில. ரெண்டாவது, இதே மாதிரி எல்லா விஷயமும் வருமா அந்த பிடிஓ ஆஃபீஸர்லேருந்து? ஸோ எஸ்பிஓடைய ஃபிக்ஸ்டு சேலரி கிடைக்குமா? ஏன்னா அது வந்து இப்போ டார்கெட் ரொம்ப ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். ஸோ நூற்றம்பது பேர் ஒரு ஆள் சேர்த்தணும் அப்படிங்கிறது கஷ்டமான காரி விஷயம் கிடையாது. அதே மாதிரி ஈவன் நீங்கள் பன்னெண்டாயிரம் பேர் கூட சேர்த்தலாம், நிறைய பேர் சேர்த்துறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஃப்ரீ ஐடியில் வந்து டீம் அழகாக க்ரோத் பண்ணி கொண்டு போக முடியும். ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்கும் சேலரி அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய எஸ்பிஓக்கு ஒரு பெரிய டார்கெட்டாக இருக்கும். ஸோ எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு ஷாக்கிங்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். பட் பார்ப்போம், ஒரு டென் டேஸில் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ கன்ஃபர்மேஷன் கிடைச்ச உடனே அது ஃப்ரீ ஐடி இருக்குமா இல்லையா அப்படின்னு நம்ம ஏற்கனவே இதை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஃப்ரீ ஐடி கொடுக்குறேன்னு சொல்லி, அதாவது பே பண்ணிவிட்டு ஒன் மந்த்தில் அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணிடுவோன்னு சொன்னாங்க. ஆனால் அது கொடுக்கல. பட் இதுவும் அதே மாதிரி இருக்குமா இல்லை கண்டிப்பாக கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.